சார் காலை வணக்கம். ரெண்டு வாரம்.
வணக்கம். மறுபடி தலைநகர் போயிட்டுருக்கேன். தோழர் தம்பி திருமா அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். நேற்றே அவருக்கு தெரியும், இருந்தும் அவருடைய தொண்டர்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக வந்தார். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். நல்ல வேளை அந்த விழா இருக்கிற வரலும் அவங்க மூச்சை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இழந்துட்டார், தாயை இழந்துட்டார். அவருக்கு என் இரங்கல்கள். எங்கள் ரெண்டு பேருக்கும் வேலை இருக்குது, அவருக்கு அவர் வேலை இருக்குது. இப்போ நான் தலைநகர் போயிட்டுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு பெரிய விழா நடந்துகிட்ருக்கு சேலத்தில், அதில் கலந்துக்க முடியல. அங்கே நான் பேசி அனுப்பிச்சிருக்கேன். இப்போ நான் உங்ககிட்ட விடைபெற்றுக் கொள்கிறேன்.
சார், இப்போ சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் ஈடுபட்டாங்க.
டெல்லிக்கு போகிறேன். இப்போ
அவங்க வந்து இதுக்கு முன்னாடி காவல்துறை கைதும் செய்தாங்க. ஆனால் தற்போது வரை வந்து பணி நிரந்தரம் கேட்டு கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. தமிழக அரசு வைக்கக்கூடிய ஒரு மத்திய அரசு மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, மத்திய அரசு அனைத்தும் தனியார் மயமாக்குன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
என்னங்க,
மத்திய அரசு அனைத்தையும் அரசு அலுவலகம் அனைத்தும் தனியார் மயமாக்குதுன்றாங்க. ஆனா தமிழகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயம் தனியார் மயமாக்கப்படுது.
நாம் பேசணும், இதை நம்ம பேசணும். இது போயிருக்கு அவங்களுக்கு, பேசலாம். அதை நம்ம ரொம்ப நிதானமாக பேசிகிட்டு இருக்க முடியாது, அவசரமாக பேசி முடிவு எடுக்கணும். நாங்களும் முதல்வர்கிட்ட அதை எடுத்து சொல்லலாம்னு இருக்கோம். நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும் என்னுடைய குரல் வந்துக்கிட்டு தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.
சார், இந்த வாக்காளர் பட்டியல் மட்டும் sir.
உங்க உங்க கண்டிப்பா. Thank you, thank you.
Subscribe to One India and never miss an update.